ஹலோ ஃபேமிலி, அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விக்னேஷ். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது உங்க சேனல் எனக்கு விக்னேஷ். ஸோ ஃபைனலி நம்ம ரொம்ப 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 எதிர்பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா, ரொம்ப நாள் வருமா வராதா, ரிசல்ட்ஸ் எப்போ அப்படின்னு. ஸோ எனக்குமே பயங்கர டென்ஷன். ஃபைனலி ஏஎல்பி சிபிஏடியோட ரிசல்ட்ஸ் வந்தாச்சு அண்ட் ஃபைனல் ரிசல்ட்ஸ் வந்தாச்சு. கட் ஆஃப் எப்படி என்ன அப்படின்னு நீங்க தெரிஞ்சிக்க வேண்டிய சின்ன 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 விஷயங்கள் வந்து நிறையா இருக்கு. ஓகேவா? ஸோ மறக்காம வீடியோ எண்டு வரைக்கும் பாருங்க. அண்ட் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம கிளாஸஸ்லாம் பார்த்து கண்டிப்பாக செலக்ட் ஆயிருப்பீங்க இல்லையா? ஆல்ரெடி ஃபார்ம் ஃபில்அப் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் செலக்ட் ஆகியிருந்தீங்க அப்படின்னா மறக்காம இந்த ஃபார்மோட லிங்கை நான் கீழே கொடுத்துருக்கேன், சரியா? ஸோ அந்த ஃபார்மில் ஜஸ்ட் ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஃபீல்ட்ஸ் தான் இருக்கும். அதை மறக்காம ஃபில்அப் பண்ணிடுங்க. அண்ட் உங்களோட மொபைல் நம்பர் வாட்ஸ்அப் இருக்கிற மாதிரி மறக்காம அதில் ஃபில்அப் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ நான் கண்டிப்பாக உங்களுக்கு மெசேஜ் பண்ணுவேன் செலக்டட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. ஸோ இதை நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துருவோம் என்ன அப்படின்னு, அப்பதான் உங்களுக்கு வந்து எந்த டவுட்டுமே வராது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த லிஸ்ட்டை நான் டெலகிராமில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நமக்கு இந்த வீடியோ நான் மேக் பண்ணுற இந்த டைம் வரைக்கும் ஸ்கோர் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகல. ஸ்கோர் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஈவினிங் செவன் ஓ கிளாக்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்கோர் கார்டு ரிலீஸ் ஆகாத காரணத்தினால நம்ம லிஸ்ட்ல தான் ஃபர்ஸ்ட் பார்க்கணும். ஓகேவா? ஸோ இந்த லிஸ்ட் வந்து நான் உங்களுக்கு டெலகிராமில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஜஸ்ட் இதை ஓப்பன் பண்ணுங்க. ஓப்பன் பண்ண உடனே உங்களோட ரோல் நம்பர், நீங்க ஏதாவது ஒரு ஸ்டேஜில் உங்க இ கால் லெட்டர்ல இந்த ரோல் நம்பர்ஸ் இருக்கும், சரியா? எங்க இருக்கும் அப்படிங்கிற கன்ஃபியூஷன் வேண்டாம். அதுல நீங்க சர்ச் ஆப்ஷன் இருக்கும். எந்த பிடிஎஃப் சாஃப்ட்வேர் ஓப்பன் பண்ணீங்கனாலும் சர்ச் ஆப்ஷன் இருக்கும். அதுல உங்களோட ரோல் நம்பரை டைப் பண்ணி சர்ச் பண்ணுங்க, ஹைலைட் ஆகும். நீங்க செலக்ட் ஆயிருக்கீங்க அப்படின்னா ஹைலைட் ஆகும். அப்படி செலக்ட் ஆகலைன்னா don't worry, coming ஏஎல்பியே இருக்கு, கண்டிப்பா அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஸ்ட்ராட்டஜியும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். The test battery wise T score, composite T score, score out of thirty and the qualifying status of candidates who have appeared in the C B A T conducted on fifteen seven and thirty-one eight can be viewed by logging in through the link provided on the official. அதெல்லாமே தேவையில்லை. இந்த ஒரு பிடிஎஃப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிசல்ட்ஸை செக் பண்ணலாம். ஸோ இந்த ரோல் நம்பர் எல்லாமே அசெண்டிங் ஆர்டர்ல எப்பயும் போல கொடுத்துருப்பாங்க, மெரிட் வைஸ் இல்லை. ஓகேவா? இந்த லிஸ்ட் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க எல்லாருமே candidates bearing the roll numbers listed have been provisionally shortlisted and will be called for the document verification and medical examination. So இந்த லிஸ்ட்ல இருக்கிறவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிபிடி டூ கொடுத்துருப்பீங்க இல்லையா, அதுல உங்களோட பார்ட்டி மார்க்ல இருந்து seventy percentage plus C B A T psycho test கொடுத்தீங்க இல்லையா, அதுல இருந்து தேர்ட்டி பர்சன்டேஜ் சேர்த்து அவுட் ஆஃப் ஹண்ட்ரடுக்கு எடுக்கப்பட்ட லிஸ்ட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ இது கட் ஆஃப், சரியா? கட் ஆஃபை பார்க்கலாம், வெயிட் பண்ணுங்க. தென் உங்களோட document verification and medical document வெரிஃபிகேஷன்லேயே medical memo கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்கான கால் லெட்டர் எல்லாமே வந்துடும். நான் அதெல்லாமே உங்களுக்கு வீடியோவில் கிளியராக சொல்லிடுறேன். ஓகேவா? Candidates may note that after completion of D V they will be sent to medical examination. So இதெல்லாமே நான் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். மெடிக்கல் எக்ஸாம் பற்றி, டிவி பற்றி அதெல்லாமே பண்ணிடுறேன். ஸோ இதில் நம்ம படிக்கணுங்கிற அவசியம் இல்லை. தென் இந்த சர்டிஃபிகேட்ஸ் பற்றி எல்லாமும் நம்ம பார்த்துடலாம். ஓகேவா?
Roll numbers of candidate short listed for D V C E N one bar twenty twenty four. இதுல நம்ம சென்னை ஜோனுக்கு இருக்கக்கூடிய total vacancy four hundred and ninety three. Okay, but இதுல selected candidates four hundred and forty three. கண்டிப்பா ஐம்பது கேண்டிடேட்ஸ் கம்மியா இருக்காங்க. மேபி இன்னொரு லிஸ்ட் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சான்சஸ் இருக்கு. ஓகேவா? பட் எப்பயும் சொல்ற மாதிரி வெயிட்டிங் லிஸ்ட் இல்லை, அதனாலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒன் is to ஒன்ல தான் செலக்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம். அண்ட் கட் ஆஃபை பொறுத்த வரைக்கும் இந்த கட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா cut off marks of candidate short listed for document verification for the post of A L P. கிளியரா ஒரு விஷயம் நோட் பண்ணணும் நீங்க, இது out of hundred. Okay, out of hundred out of hundred and then C B T டூல பார்ட் ஏ பார்ட் ஏல இருந்து செவன்டி பர்சன்டேஜ் எடுத்திருப்பாங்க. அண்ட் நீங்க சைக்கோ டெஸ்ட்ல டி ஸ்கோர் எல்லாமே குவாலிஃபை ஆகி இருந்தீங்கன்னா அப்பதான் அதுல இருந்து ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் எடுத்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜுக்கான கட் ஆஃப் இது. ஸோ யூஆர்ல செவன்டி செவன் பாயிண்ட் த்ரீ, எஸ்சில sixty nine point zero nine, எஸ்டில forty nine point zero two, O B C seventy four point seven zero, E W S five fifty six point zero five. So big congratulations to all the selected candidates. உங்களோட இந்த ஜேர்னி ரொம்ப பெருசு இல்லையா? A L P C B T one, A L P C B T two, C B T டூல part A, part B and then C B A T psycho test. அது வேற சில கேண்டிடேட்ஸ்க்கு வந்து ப்ராப்ளம் ஆயிட்டு அகைன் வந்து இன்னொரு நாள் சிபி சிபிஏடி சைக்கோ டெஸ்ட் வச்சாங்க. ஸோ நீங்க ரொம்ப பெரிய ஒரு ஜேர்னியை தாண்டி வந்து தான் செலெக்ஷன் வாங்கியிருக்கீங்க. Wish you all the best. கண்டிப்பாக ஒரு ஸ்பெஷல் வீடியோவில் நம்ம கேண்டிடேட்ஸ் பற்றியும் நான் சொல்லுவேன். ஸோ யாராவது ஃபில் பண்ணல அப்படின்னா மறந்துடாதீங்க. மறக்காம ஒரு டூ மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி இந்த ஃபார்மை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கமெண்ட்ல கொடுத்துருக்கேன், மறக்காம ஃபில்அப் பண்ணிருங்க. ஸோ செலக்ட் ஆகாத கேண்டிடேட்ஸ் இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க, செலக்டும் ஆகலை அப்படின்னா நீங்க உங்களை இன்னும் கொஞ்சம் புஷ் பண்ணணும், அவ்வளோதான். யாரும் டிமோட்டிவேட் ஆக வேண்டாம். அகெயின் ஒரு ஏஎல்பி இன்னும் சிபிடி ஒன் எக்ஸாமே வரல இல்லையா? ஸோ அந்த எக்ஸாம் எல்லாரும் ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. ஏன்னா இவ்வளோ தூரம் வந்துட்டு செலக்ட் ஆகலை அப்படின்னா நீங்க பிகினர்ஸ் இல்லை, ஓகேவா? ஸோ உங்களை இன்னும் கொஞ்சம் புஷ் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அடுத்த வருஷம் வரக்கூடிய இந்த லிஸ்ட்ல உங்களோட நம்பரும் இருக்கும். ஸோ அடுத்த வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். Thank you friends.